வணக்கம் குருஜி.
வணக்கம், வாழ்க நலம்.
குருஜி, இன்றைய கேள்வி, நீங்க சமையலறை பத்தி அதிகமா சொல்லுவீங்க. நம்ம சாமி பூஜை அறை எந்த அளவுக்கு வச்சுக்கிறோமோ அதை விட ஒரு படி மேல வச்சுக்கணும் அப்படின்னு நிறைய தகவல் கொடுத்துருக்கீங்க. இன்னைக்கு என்னோட கேள்வி என்னன்னா, இப்போ கேஸ்ன்னு வந்துருச்சு. முன்னாடிலாம் அடுப்பு இருந்தது, இப்போ கேஸை தான் பயன்படுத்துறோம் இல்லையா?
அடுப்பு இப்போ எல்லாமே கேஸு.
அந்த கேஸ் அடுப்புக்கு கீழே இந்தந்த விஷயங்கள்லாம் சிலிண்டருக்கு கீழே இருக்கக்கூடாது, இல்லை அடுப்புக்கு பக்கத்துல வைக்கக்கூடாது அப்படின்னா என்ன மாதிரி விஷயங்கள்?
இப்போ கேஸு அடுப்பு வந்துடுதுன்றதுல நம்ம சம்பிரதாயங்களில் பயன்படுத்த இதுக்கு தான். இப்போ அடுப்பு தான் மாடல் மாறி போச்சே தவிர அக்னிங்கிறது ஒன்று தான்.
ஒண்ணுதான். ஆமா.
இதுவும் அக்னி தான், பழைய அடுப்புகளும் அக்னி தான்.
ம்.
அப்படின்னு வரும்போது இது எது எது அங்கே வைக்கலாம், எது எதுக்கு நமக்கு மேலே வைக்கலாம், கீழே வைக்கலான் இருக்குது. அதாவது அடுப்புக்கு கீழ் பக்கம் எதெல்லாம் வைக்கலாம், அடுப்புக்கு மேல் பகுதியில் எதெல்லாம் வைக்கலாங்கிறதெல்லாம் இருக்குது.
ம்.
பொதுவாக இப்போ கேஸு அப்படிங்கிறதே கொஞ்சம் சேஃப்டியாக இருக்க வேண்டிய ஒரு விஷயந்தான். என்றைக்குமே கேஸ் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம எல்லாமே வேகமாக எரிபொருள் ஆகக்கூடிய இருக்கக்கூடாது, ஜன்னல் இருக்கணும்லாம் பொதுவான ஒரு சொல்லுவாங்க.
ம். ம்.
அப்போ அடுப்புக்கு அதெல்லாம் பெருசாக சொல்லலை. இப்போ இது வந்து ஏன்னா கேஸ் இது வந்து அந்த ஒரு காற்று வெளியில் போகும், திடீர்னு ஆபத்துகள் வந்துருங்கிறதுனால அப்போது மாறி இருக்க தவிர விஷயம் ஒன்று தான், அக்னிங்கிறது ஒன்று தான் எல்லா இடத்துலையுமே. சரி, இப்போ அந்த மேடைக்கு கீழே மேடைக்கு மேலே, அப்போ அடுப்பு கீழே வச்சுருந்தாங்க, தரையில் வச்சுருந்தாங்க.
ம்.
கொஞ்சம் உயர்ந்த கொஞ்சம் பணக்காரங்க வீட்டிலலாம் இதே கட்ட அடுப்பு தான், ஆனால் மேடை போட்டு வச்சுருப்பாங்க, நின்றுனே சமைக்கிற மாதிரி இருக்கும்.
ம். மேடை மாரி இருக்கும். ஆமா.
அந்த அரைக்கிறதெல்லாம் அம்மி கல்லெல்லாம் அப்போ கீழே வச்சு அரைச்சிருந்தாங்க. கொஞ்சம் வசதியான வீட்டில் மேலே வச்சு ஒரு திண்டு கட்டி திண்டில் வச்சுருப்பாங்க அம்மியெல்லாம்.
அதுக்குன்னு ஆமா. ஹைட்டா இருக்கும். ஆமா, ஆமா.
ஸோ இந்த ஹைட்டில் வர்றதுங்கிறது ஒன்றும் தப்பு இல்லை.
ம்.
இப்போது இதுக்கு கீழே என்னென்னா நான் சொல்லுவேன் எப்போவுமே, உப்பு நிறைய வீடுங்களில் எப்படின்னா அடுப்புக்கு கீழ் பக்கத்தில் வச்சுருப்பாங்க.
ம்.
உப்பு அடுப்புக்கு சமமான இடம் இல்லை மேல் இடத்துல வைக்கலாம்.
ம்.
நிறைய வீட்டில் கீழே தான் இருக்கும் உப்பு.
ம். ம். குனிஞ்சு எடுக்கிற மாரி.
ஆமாம், அது சமமான இடத்துலையும் மேல் இடத்துலையும் இருக்கலாம்.
ம். ம்.
அழுகும் பொருட்கள், அழுகுனா அந்த காய்கறிலாம் இருக்குல்ல, இதெல்லாம் அடுப்புக்கு கீழ் பகுதிக்கு போகலாம்.
ம்.
கெட்டு போகிற பொருள், அப்புறம் வந்து நான் வெஜிடேரியன், இந்த கருவாடெல்லாம் சில பேர் வாங்கி வச்சுருப்பாங்கல்ல, இதெல்லாம் வந்து எப்படின்னா அடுப்புக்கு மேல் பகுதிக்கு வரக்கூடாது, அடுப்புக்கு கீழ் பகுதிக்கு போயிடலாம்.
ம். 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 ம்.
உப்பு மேலே இருக்கணும்.
ம்.
அரிசி வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அரிசி எங்கே இருக்கணும் அப்படின்னா நிறைய பேர் சமையல் அறையில் வச்சுருப்பாங்க.
ம்.
ஆனால் அரிசி எங்கே இருக்கணும்னா சாமி ரூமில் தான் இருக்கணும்.
ம்.
சாமி எங்கே இருக்கோ அங்கே தான் அரிசி இருக்கணும். தானியம் அங்கேருந்து கொண்டு வந்து சமைக்கணும். அரிசி மட்டும், மீதி பருப்பு வகைகள்லாம் அதெல்லாம் எப்படி இருக்கணும். புளி வந்து அடுப்புக்கு கீழே இருக்கணும். புளினா அந்த சமையல் குழம்பு வைக்கிற புளி, அது வந்து நம்ம அடுப்புக்கு கீழ்ப்பகுதியில் தான் புளியை வைக்கணும்.
நம்ம சமையல் குழம்பு வைக்கிற ம். ம். ம்.
அடுப்புக்கு மேல் பகுதி இருக்கக்கூடாது. மீதி பருப்பு ரகங்கள், இனிப்பு ரகங்கள்லாம் மேலே இருக்கலாம்.
ம்.
எள்ளு வந்து நம்ம அடுப்புக்கு கீழ் பகுதியில் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அது நிறைய வீட்டில் யாரும் பெருசாக ஸ்டாக் வச்சுக்கிறது இல்லை, அப்போல்லாம் வச்சுருப்பாங்க அது அந்த இப்போ எள்ளை வச்சுருக்கிறது.
ம். ஆமா, ஆமா. ம்.
அதனால் அது கீழ்ப்பகுதி, பொதுவான கருத்தில் வந்து அது கீழ்ப்பகுதி.
ம்.
அப்புறம் இந்த உளுந்து வந்து கருப்பு உளுந்துன்னு ஒரு உளுந்து இருக்குது தெரியும், தோலோடு இருக்கிறது, அது வந்து அடுப்புக்கு கீழ் பகுதியில் இருக்கணும்.
ம். தெரியும், தெரியும்.
ஆனால் இப்போ அது அதிகமாக யாரும் பயன்பாட்டில் இல்லை.
ம். பயன்படுத்துறது இல்ல. இப்ப வெள்ள உளுந்து வந்துருச்சு.
அது எல்லாமே அந்த உடச்சி வெள்ளை உளுந்து தானே வச்சுருக்குறோம், அது பிரச்சனை இல்லை.
ம்.
ஆனால் வந்து இந்த உளுந்து, இந்த தோலோடு வச்சுருக்கிற உளுந்து வந்து அடுப்புக்கு கீழ்ப்பகுதியில் தான் இருக்கணும், மேல் பகுதி கூடாது. உடைச்ச வெள்ளை உளுந்து மேலே இருக்கலாம், அவ்வளோதான். இப்படி அரிசி வந்து அங்கே தான் இருக்கணும், பூஜை ரூமில் இருக்கணும்.
ம். பூஜை ரூம்ல தான் இருக்கணும்.
தண்ணி சில பேர் கிச்சனில் தண்ணி வச்சுருப்பாங்க, அடுப்புக்கு கீழே தான் தண்ணி வச்சுருப்பாங்க. அது இருக்கக்கூடாது. தண்ணி வந்து அடுப்புக்கு அந்த சமத்துலேயே தண்ணி வச்சுருக்கணும். குடம் தண்ணி வச்சுருப்பாங்களா குடிக்கிறதுக்கெல்லாம், அது சில வீடுங்களில் கீழே இருக்கும்.
ஆமா, ஆமா.
இதெல்லாம் வந்து இப்படி மேல் பகுதியில் தான் இருக்கணும். தானியங்கள் மேலே, நம்ம பணம் வச்சுக்கிறதெல்லாம் மேலே, காசெல்லாம் வைக்கிறது அதெல்லாம் மேலே.
ம்.
ஆனால் உப்பு வந்து முடிஞ்ச மட்டும் சமத்துலேயோ மேலேயோ வைக்கலாம், அப்படி வைக்கிறது தான் சிறப்பு.
ம்.
ஆனால் சில பேர் ஜாடியில் வச்சுருப்பாங்க, பழைய டைப்பு, அது அவ்வளோ உயரத்தில் வச்சுக்க முடியாதுன்னு கீழே வைக்கிறாங்க. பெரிய குற்றம்னு சொல்ல முடியாது, பொருளை வந்து பிரிக்கிறாங்க. ஒரு ஒரு அடுக்காலையில், அதான் அடுப்பங்கரையில் அக்னிக்கு மேலே எதெல்லாம் வரலாம், அக்னிக்கு கீழே எதெல்லாம் வரலாம், இவ்வளோதான் கதை. அப்போ எதெல்லாம் மேலே வரணும், எதெல்லாம் கீழே வரணுங்கிறது இப்படி பண்ணணும். இது எல்லாம் எங்கே வைக்கிறோமோ இடத்துக்கு தகுந்த மாதிரி, வீட்டுக்கு தகுந்த மாதிரி, இப்போ அறைகளுக்கு தகுந்த மாதிரி நம்ம பயன்படுத்தினாலும் எல்லாத்த தாண்டி ஒரு விஷயம் இருக்குது. நான் நிறைய வீடியோ தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறது என்னென்னா, ஒரு வீட்டுக்குள்ளே லட்சுமி கடாட்சம் உள்ளே வராங்க, நம்ம சாமி வருதுன்னே முடிவு பண்ணுறோம், லட்சுமி வராங்கன்னு வந்தால் எல்லாரும் நினைக்கிறது அதாவது சாமி ரூமில் போய் லட்சுமி நிற்கும், சாமி அங்கே போய் பார்க்கணும். கிடையவே கிடையாது. லட்சுமி வீட்டுக்குள்ளே வந்தால் முதல்ல போகிறது அடுக்காலை, அதாவது சமையலறையத்தான் போகும் சாமி. உடனே அதுக்கு சாப்பாட்டுக்கு அலையுதா அப்படின்லாங்கிற கூடாது. கடாட்சம் எங்கன்னா இங்கே தான் பார்ப்பாங்க, இங்கே தான் டெஸ்ட்டு. இங்கே டெஸ்ட் பண்ணுறது தான். நீ சாமி ரூமு எப்படினாலும் இருக்கட்டும், அது அடுத்தபட்சம். கடாட்சம் எங்கே இருக்கணும்னா இதில் தான் இருக்கணும். ஹாலில் அடுத்தது இப்படி வைப்போம். அப்போ இந்த ரூம் வந்து சுத்தமாக இருக்கணும். முக்கிய சுத்தம், ஒட்டடை இருக்கக்கூடாது, வாடை இருக்கக்கூடாது. அந்த ஷிங்க்கு இதெல்லாம் நல்லா சுத்தமாக. அப்போல்லாம் வந்து பாத்திரத்தை வெளியில் போட்டு கழுவுனாங்க, இப்போ எல்லாம் வீட்டுக்குள்ளே தான் கழுவுறோம் இல்லையா? நான் வெஜிடேரியன் அங்கே தான் நம்ம கழுவுவோம். அதெல்லாம் கழுவுறது வேறு வழி இல்லை, இவ்வளோதான் இடம். ஆனால் சுத்தமாக எண்ணணும். அழுக்கு பாத்திரங்கள், ஷிங்கில் அந்த அழுக்குகள் இதெல்லாம் இருக்கக்கூடாது. உடனே உடனே நம்ம சுத்தம் பண்ணி வச்சுட்டோம்னா, உடனே உடனே பண்ணுறோமோ இல்லையோ, கண்டிப்பாக நைட்டில் பண்ணி ஆகணும். படுக்கும் போது எல்லாமே சுத்தம் பண்ணி தொடச்சிட்டு தான் போகணும். நிறைய வீட்டுங்களில் சுற்றி தொடச்சா மாதிரியே இருக்கும்.
ம்.
ஆனால் அந்த அடுப்பை தூக்கிட்டு பார்த்தோம்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
அடியில.
அடுப்புக்கு கீழே இருக்குமே அது, அந்த அது உருக்கி ஊற்றுனது, அந்த இதானது, அந்த கச்சரா கசரா இதெல்லாம் இருக்கும். சுற்றிலாம் பார்த்தா நல்லாயிருக்கும். அது ரொம்ப தப்பு. ஏன்னா நாம் உட்கார்றதுக்கு சமம் தான் அடுப்பு. அடுப்பை வணங்குறதெல்லாம் உண்டு தெரியும் இல்லையா? அடுப்புக்கு பொட்டு பொட்டு வச்சு அடுப்பை வணங்கிட்டு தான் சாமி கும்பிட்டுட்டு பற்ற வைக்கிறவங்க இன்றைக்கும் இருக்கிறாங்க.
கோலம் போட்டு போட்டு.
அப்போ இருந்தது. இப்போ நம்ம கேஸ் அடுப்பாக போச்சு, பொட்டு வச்சுக்கிறோம். அப்போ அடுப்பு அவ்வளோ அளவுக்கு அம்சம். வாழ்க்கையில் வாழ்வாதாரத்தில் ஒரு முக்கிய விஷயம் நம்ம பங்கு. அக்னி இல்லைன்னா எதுவுமே இல்லை. அந்த அக்னியை உருவாக்குற இடம் வந்து அதை நம்ம தொட்டு கும்பிட்டு தான் ஆகணும். அப்போ அதுக்கு கீழே இப்படி ஒரு கசராக இருந்ததுன்னா அது ஆரோக்கியத்துக்கும் கேடு, ஐஸ்வர்யத்துக்கும் கேடு. அதனால் சுத்தம் இருக்கணும், அடுப்பு சுத்தமாக இருக்கணும். இப்போ இதெல்லாம் யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் மேற்கொண்டு நல்லது. நான் ஒன்றே ஒன்று சொல்லுவேன், இதை ஆன்மீகமாக நீ பார்க்குறியோ இல்லையோ, மருத்துவமாக பாரு. மருத்துவன்றது சுத்தம், எதையுமே சுத்தமாக வைன்னு தான் சொல்லுவாங்க. தண்ணியை நல்லா சுத்தம் கொதிக்க வச்சு குடி, இல்லை சுத்தம் பண்ணி குடி, எல்லாமே அலம்பி குடின்லாம் மருத்துவத்தில் தான். அதை அப்படி நினச்சிக்கினாலுமே போதும்.
எப்படியாவது பின்பற்றுங்க.
எப்படியா பின்பற்றுங்க. அடுப்பாங்கரையை சுத்தமாக வச்சா அதோடைய விஷயமே வேறு. யார் வந்து பார்த்தாலும்ப்பா சாமி ரூம் சுத்தமாக இருக்குதுங்கிறது பெருமையே கிடையாது. ஏன்னா கிட்டத்தட்ட எல்லா வீட்லேயுமே அது அப்படி தான் இருக்கும். கச்சா கச்சன்னு போட்டு வைக்க மாட்டாங்க. ஏன்னா பயன்பாடே கம்மி தானே. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை கும்பிடுவாங்க, தினம் கும்பிட்றாங்களாம் அப்படி ஒன்றும். ஆனால் பயன்பாடு தினம் இதில் தான். அதனால் இது சுத்தமாக இருந்தாலுமே அந்த குடும்பத்துக்கு அவ்வளோ ஐஸ்வர்யம் வரும். யாராவது வீட்டுக்கு வந்து பார்த்தாலும்ப்பா அவங்க வீட்டு அடுக்கால மாதிரி, நான் அடுக்கால அடுக்காலன்னு எனக்கு வரும், அடுப்பாங்கிற மாதிரி வந்து வேறு எதுவுமே இது இல்லை அப்படின்னு பெருமையாக பேசுகிற அளவுக்கு இருக்கும்.
அதான் அடுப்பாங்க.
அதுதான் அங்கே பயன்படுத்துகிற ஒரு கைப்பிடி துணி கூட ரொம்ப நாள் பட்டு வச்சுக்கூடாது, நம்ம மாற்றிக்கணும். முன்னெல்லாம் கைப்பிடி துணிங்கிறது வீட்டு துணியை பயன்படுத்தி, இப்போ கைப்பிடி துணியை விற்கிறான், அதுக்குன்னே டவலு சமைக்கிறதுக்குன்னு எல்லாம் வந்துடுது.
ஆமா, ஆமா. டவலு, ஸ்பாஞ்சு என்னமோ வந்துருச்சு.
ஸோ இவ்வளோ இது ஒரு நடுப்புற ஒரு பாஞ்சு ஒரு இதில் பார்த்தேன், அப்படி தொடச்சோம்னா அந்த தண்ணி ஒரு சொட்டு தண்ணி கூட கிடையாது.
அது
துணியில் தொடச்சா கூட அங்கங்கே அந்த ட்ராப் இருக்கும் போல இருக்கு. அப்படியெல்லாம் வந்து அட்வான்ஸாக வந்துடுச்சு. பாத்திரம் தேய்க்கிறது கையில் ஒரு க்ளவுஸ் ஒன்று போட்டுக்கிறாங்க, அதையே தேய்ச்சா அந்த க்ளவுஸ்லேயே அந்த ஏதோ ஒரு அந்த
ஸ்க்ரப்பர் மாரி
ஏதோ வச்சுருக்குறாங்க. இவ்வளோ அட்வான்ஸெல்லாம் போச்சு. ஆனால் இதெல்லாம் சுத்தம் வந்து ரொம்ப இத்தனை பொருள் வாங்கி வைக்கிறது பெருசு இல்லை. அந்த அளவுக்கு பொருட்கள் வந்து சுத்தமாக இருக்கணும், அடுப்பாங்கிற சுத்தமாக இருக்கணும்.
மெயின்டெயின் பண்ணி
இப்படி செஞ்சோம் அப்படின்னா அது அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு விஷயம். நான் அடுப்புன்னும் போது ஒரு கூடுதலாக ஒரு விஷயம் சொல்கிறேன், இது ஆன்மீகத்துக்கு உண்டான விஷயம் இல்லை. நிறைய வீட்டில் இந்த கேஸ் ப்ராப்ளம் நிறைய இடத்துல லீக் ஆகி போச்சு, இப்போ பற்றிக்கிச்சு. இப்போ சமீபத்தில் கூட ஒரு வீட்டில் இதாச்சு, இந்த கேஸு வந்து வெடிச்சு போச்சு.
ம். சிலிண்டரு.
இதுக்கெல்லாம் கூட இப்போ நம்ம வந்து ப்ரொமோட் பண்ணுறதா நினைக்க வேண்டாம். இந்த சிலிண்டரில் ஒரு கப்பு, ஒரு இந்த சிலிண்டரில் மாட்டுற அந்த அடாப்டர் இருக்குல்ல, அந்த அடாப்டருக்கு இன்னொரு அடாப்டர் இருக்குது, ஆன்லைனில் போட்டு பாருங்கள். அந்த அடாப்டரை மாட்டிட்டு இதை மாட்டினோம்னா, நம்ம போட்டிருக்கிறேன், நான் வாங்கி நான் 15 வருஷம் முன்னாடியே போட்டேன். அப்போல்லாம் அதை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அது வந்து இருந்ததுன்னா கேஸ் லீக் ஆனால் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிக்குது. இதுக்கு பேட்டரி கிடையாது, கீ கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்படி ஒரு டிவைஸ் இருக்குது.
ம்.
அது வந்து இப்போ எரிஞ்சுன்னு இருக்கும்போது அந்த டியூப்பை பிடிங்கிட்டீங்கன்னா கூட சரி, இப்போ உடனே கேஸே ஆஃப் பண்ணிக்குது, அது கேஸே ஆஃப் பண்ணிக்குது அது.
ம். கேஸ் ஆஃப்.
ஸோ இதுலேருந்து வரும்போது அந்த அடாப்டர், அதுக்கு மேலே நம்ம இந்த அடாப்டரை மாட்டிக்கணும். ஸோ இது எதுக்கு சொல்கிறேன்னா, ஆன்மீகத்து சம்மந்தம்னா ஒரு சேஃப்டிக்காக. வீட்டில் குழந்தைங்க நிறைய இருக்கும், கொஞ்சம் கவனம். இப்போல்லாம் வந்து நிறைய கவனக்குறைவு. அந்த கவனக்குறைவுக்கு என்ன காரணம்னா டிவியில் நாடகம் போகும்போது இதை போட்டுட்டு போயிடுறாங்க. கடைசியில் பார்த்தா பிடிச்சிக்குது, போட்டுது, கேஸ் அணைஞ்சு போகுது. ஆனால் கேஸ் வெளியில் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரிலாம் அந்த டிவைஸ் ஏதோ போட்டோம், அந்த டிவைஸ் மாட்டி வச்சுருந்தோம்னா கேஸ் வெளியில் போனோடனே அது எரியலன்னாக்கா ஆஃப் பண்ணிக்குது ஆட்டோமேட்டிக்காக.
அதான்.
அதுக்கு பேட்டரியும் கிடையாது, கீயும் ஒன்றுமே கிடையாது, மேனுவலாக இருக்குது. 15 வருஷம் முன்னாடியே நான் அப்பாவே போட்டுக்கிறேன். இப்போவும் ஆன்லைனில் இருக்குது. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, அடுப்பாங்கரைக்கு அனுகிரகம் வேணும்னு நம்ம லட்சுமி கடாட்சம் வரணும்னு நம்ம பேசுகிறோம், அதுக்கு தான் அந்த கேள்வி. ஆனால் எல்லாத்தையும் தாண்டி நமக்கு ஒரு சேஃப்டி வேணும்ல அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு.
கண்டிப்பா.
அதனால் இதையும் செய்துக்கலாம். நான் சொன்னபடி செய்து அவங்களுடைய வாழ்க்கையில் நல்ல வளமாக இருக்கலாம். அடுப்பாங்கரை எவ்வளோ சுத்தமாக இருக்கோ அந்த குடும்பம் வளமாக இருக்கும்.
அருமையா சொன்னீங்க குருஜி.
<laughs> ஆமாம்.
எக்ஸ்ட்ரா தகவலும் குடுத்திருக்கீங்க. நன்றிகள்.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.